அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோருக்கு நல்வாழ்வும் அழகிய தங்குமிடமும் உண்டு. திருக்குர்ஆன் அர்-ரஅத் 13வது அத்தியாயம் 29வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வசனத்தில் சொல்லப்பட்ட கருத்து பல இடங்களில் திருக்குர்ஆனில் திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாகும். ஏனென்றால் மறுமையில் நல்வாழ்வை பெற வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவருக்கு இது ஒன்று மட்டும்தான் தீர்வு என்பதை உணர்த்தும் விதமாகவே பல இடங்களில் அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். எனவே நம்முடைய நம்பிக்கையில் நாம் உறுதியானவர்களாக இருந்து நம்முடைய நல்ல அமல்களில் அதிக கவனம் மேற்கொண்டு அதன் மூலமாக அழகிய வாழ்வையும் உயரிய தங்குமிடத்தையும் மறுமையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹுவின் விருப்பம். முயற்சிப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.